என் தங்கப்பிள்ளையே, உன் மன வலி எனக்கு நன்றாக புரிகிறது. அவசரப்பட்டு விட்டோமோ, ஏன் இந்த முடிவை எடுத்தோம் என்று மனம் கலங்கி இருக்கிறாய். என் பிள்ளையே, பயப்படாதே. ஒரு முடிவில் இறங்கிய பின் யோசிக்க கூடாது. இறங்கும் முன் ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். என் செல்லமே, என் தங்க பிள்ளையே, உன்னோடு உன் தாய் நான் இருக்கிறேன். என் பிள்ளை எந்த முடிவை எடுத்தாலும் என் பிள்ளைக்கு துணையாக உன் தாயாகிய நான் எப்போதும் இருப்பேன். அதை மறந்து விடாதே. நீ கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். தூய்மையான உன் மனதிற்கு முன்னால் எந்த துன்பமும் வராது. உனக்கு துணையாக அம்மா நான் எப்போதும் இருப்பேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள், நீ நம்பியவர்கள் உனக்கு கூடவே இருந்து துரோகம் செய்கிறார்களே என்று நீ மன வருத்தம் அடைகிறாய். இதனால் கலங்கி ஒடிந்து மனம் நொந்து போய் இருக்கிறாய். உன்னை நான் முழுமையாக அறிவேன். என் செல்லமே, பதட்டம் வேண்டாம், பயம் வேண்டாம். அம்மா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் ஒளி விளக்கை ஏற்றுவது என் பொறுப்பு. என்னை மீறி என் பிள்ளையை எதுவும் நெருங்க முடியாது. முதலில் நீ மனதை போட்டு குழப்புவதை நிறுத்து. இப்படியாகிவிடுமோ, அப்படியாகிவிடுமோ, நான் ஏன் இந்த தவறான முடிவை எடுத்தேன், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்று நீ நொடிந்து போகாதே. மனதை தளர விடாதே. என் பிள்ளையே, அம்மா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்வேன். என்னை நம்பு. என்னை நம்பி இருக்கும் நீ இப்படி குழம்பி தவிக்க கூடாது. அத்தனையும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்று என் மீது பாரத்தை சுமத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்றி உன்னை மனநிறைவாக நிச்சயம் நான் வாழ வைப்பேன். என்னை நம்பு. என்னை மீறி இங்கு எதுவும் நடக்காது. உனக்கு துரோகம் செய்தவர்களை உனக்கு அடையாளப்படுத்தவே இத்தனை சோதனைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் இதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். உனக்கு துணையாக இருப்பேன். நீ வேண்டியதை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஐயோ, பிரிந்து விடுமோ, நகர்ந்து விடுமோ என்று நீ குழம்பி தவிக்கிறாய். பயப்படாதே, நீ நீயாக இரு. என்றும் உன்னிலையில் இருந்து நீ மாறாதே. நான் இருக்கிறேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளிலும் உன் தாய் உன்னோடு இருந்து நான் உன்னை ஆடச் செய்வேன். பயப்படாதே, ஆட்டம் இனிதான் ஆரம்பம். இங்கு எதுவும் முடிந்து போகவில்லை. நீ மனம் தளர்ந்து நொந்து அழாதே. நீ கண்ணீர் வடிக்கையில் என் மனம் வலிக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அனைத்துமாய் எல்லாமுமாய் உன் தாய் நான் இருந்து உன்னை நிச்சயம் மீட்டெடுப்பேன். முதலில் நீ மனதை அமைதிப்படுத்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று நூத்தி எட்டு முறை கூறி என்னை நம்பி விளக்கேற்று. அமைதியாக இரு. உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். ஒளியை நான் ஏற்றுவேன். பிரச்சனைகளை நான் முடித்துக் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, முழுமையாக என்னை நம்பு.
என்னை மட்டும் நம்பு. நிச்சயம் இதிலிருந்து நான் உன்னை வெளிக்கொண்டு வருவேன். இந்த பராசக்தி இருக்கும் வரை என் பிள்ளையை யாராலும் நெருங்க விட மாட்டேன். என் தங்கமே, மனம் கலங்காமல் நிம்மதியாக இரு. அம்மா பார்த்துக்கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். நான் நடத்துவேன். ஓம் சக்தி.